அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் மௌலவி முகமது மஜீத் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு பதில் கொடுத்துருந்தோம். அதாவது இந்த கருசமணி, இந்த மெட்டி, பூமாலை இதுகெல்லாம் வந்து உலக விஷயம், இது வந்து மார்க்கத்துக்கு சம்மந்தம் கிடையாது, மார்க்கத்தில் உள்ளது கிடையாது, இது உலகமாக நாங்கள் நினைச்சு செய்கிறோம் அப்படின்ற அடிப்படையில் அவர் சொல்றார், வாதம் வைக்கிறார். இதை வந்து தௌஹீத் ஜமாத்தில் உள்ளவங்க வந்து இது வந்து பிதுஅத்துன்னு சொல்கிறாங்க அப்படின்னு வாதம் வைக்கக்கூடிய நேரத்தில் அதுக்கு நம்ம தெளிவாக ஹதீஸுகளை மேற்கோள் காட்டி தான் நம்ம சொல்லியிருந்தோம். இதில் இப்போ மௌலவி மஜீத் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்றா, இப்போ ஒரு மதத்தவர்கள் வந்து உன்னை புனிதமாக கருதுறாங்க அப்படிங்கிறதுக்கு அதை நம்ம செய்யக்கூடாதா? இப்போ வந்து பொங்கல் அவங்க வந்து விசேஷமாக திருவிழாவா என்ன செய்கிறாங்க, பொங்கல் திருவிழா கொண்டாடுறாங்க. இப்போ நம்ம வீட்டில் பொங்கல் வச்சு சாப்பிடக்கூடாதா? அவங்க வந்து பணங்க பணத்தை வந்து காசு பணங்களை வந்து லட்சுமி மகாலட்சுமிலாம் சொல்கிறாங்க, அப்போ அதனால நம்ம காசு பணங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஆனால் இந்த வாதம் என்பது சரியான வாதம் கிடையாது. இப்போ இதில் விளங்கி கொள்ளக்கூடிய ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கிறது. ஒரு விஷயம் சம்பந்தமாக மார்க்கம் நமக்கு ஒரு வழிமுறையாக சடங்குகளாக சில வழிமுறைகள் நமக்கு சொல்லி தந்து அது பிற மதத்தவர்களும் அதை செய்வார்களே ஆனால் அப்ப அதுல வந்து நம்ம என்ன செய்ய முடியாது, இது பிற மதத்தவர்கள் செய்ய செய்ய செய்யறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம மதத்திலையும் சில வழிபாட்டு முறைகள் இருக்கிறது, அந்த வழிபாட்டு முறைகள் பிற மதத்தவர்களும் செய்யறாங்க. இப்போ உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், இப்போ கௌபத்துல்லாவை நம்ம வலம் வருகிறோம், ஏழு முறை என்ன செய்யறோம்ன்றா தவாபு செய்கிறோம். அப்ப இந்த தவாபு செய்வது மாதிரி சுற்றி வருவது மாதிரி இப்ப இந்துக்கள் வந்து கோயிலில் சுற்றி வராங்க. அது மாதிரி வந்து மொட்டை போடுறோம், ஹஜ்ஜு உம்ரா செஞ்சுட்டு நம்ம என்ன செய்யறோம், கடைசியா மொட்டை போடுறோம். இது மாதிரி கோயில்கள்லையும் மொட்டை போடுறாங்க. இப்ப கோயில்ல மொட்டை போடுறதுனால நம்ம மொட்டை போடுறோமா, அல்லது நம்ம மார்க்கத்துல மொட்டை போடுறது ஒரு வழிமுறையாக ஆக்கப்பட்டிருக்கிறதா? ஹஜ் உம்ரா செய்து விட்டு மொட்டை போடுவது ஒரு வழிமுறையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. கௌபத்துல்லாவை தவாப் செய்வது என்பது ஒரு வழிமுறையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இது வந்து பிற மதத்தவர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தேவை கிடையாது, நம்ம மார்க்கத்துல அது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இப்ப திருமணத்தின் போது இந்த கருசமணி, தாலி இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்குதா? இல்ல. அப்ப இங்க பிற மதத்தவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, தாலி என்பது ஒரு புனிதமாகவும் அது ஒரு சடங்காகவும் அதுதான் பிரதானமாகவும், அது தாலி கட்டவில்லை என்றால், தாலி இல்லை என்றால் அவன் கணவன் செத்தவன், கணவன் செத்தவன் தான் தாலி இல்லாமல் இருக்கணும் என்ற ஒரு நம்பிக்கை என்ன செய்யுது அந்த மக்கள்கிட்ட இருக்கிறது. அதுதான் அவங்களுக்கு பிரதானம். காலையில் எந்திரிச்சு கண்ணில் ஊத்துறதுல இருந்து மாங்கல்ய பூஜைகள் நடத்துறதுல இருந்து எல்லாமே அது ஒரு சடங்கு சம்பிரதாயமாக திருமணத்தின் போது முக்கியமாக, அதாவது அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து தாலியை கட்டுவாங்க. அப்ப இந்த ஒரு சடங்கு என்ன செய்யறாங்கன்னா, தாலி என்பது எவ்வளவு புனிதமாக பிரதானமாக ஒரு மதத்தினுடைய வழிபாடாக சடங்காக செய்கிறார்களோ அந்த கான்செப்டை என்ன செய்யறாங்கன்னா கருசுமணிங்கிற பேர்ல நம்ம ஆளுக்கு என்ன செய்யறாங்க செய்யறாங்க. சாதாரண தங்கச்சங்கிலி போடுறாங்க, அதை யாராவது சொல்றாங்களா தங்கச்சங்கிலி போடக்கூடாதுன்னு சொல்றாங்களா? இல்ல. அப்ப அந்த கருசமணிங்கிறது ஏறக்குறைய அந்த தாலி என்ற கான்செப்டை தான் என்ன செய்யறாங்க, அதை பேரை மாத்தி செய்யறாங்க. எப்படி தர்கா தலங்கள்ல வந்து இந்த சந்தன கூடுகளை வந்து கோயில்ல திருவிழாக்கள் நடத்துற மாதிரி இவங்க வந்து தேர் தேர் இழுக்கிற மாதிரி இவங்க கூடு இழுக்கிறாங்களோ, அங்க நடக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் அங்க நடக்கக்கூடிய விஷயம் கோயில்ல என்ன நடக்குதோ அத்தனை விஷயங்கள்லையும் தர்காங்கிற பேர்ல செய்யறாங்களோ, அந்த மாதிரி இந்த தாலி விஷயத்துல வந்து அவர்கள் என்ன கான்செப்ட்ல அதை நம்புறாங்களோ அதே கான்செப்ட்ல இவங்க செய்யறாங்க.
இதுக்கு நம்ம மேற்கோளாக ஒரு ஹதீஸ ஆதாரமாக காட்டி தான் நம்ம சொல்லியிருந்தோம். மன் தசப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், பிற மத சமுதாய கலாச்சாரத்திற்கு அவங்களுடைய வழிபாட்டு வழிமுறைகளுக்கு ஒப்பாக யார் நடக்கிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய அபுதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸை நம்ம என்ன செஞ்சிருந்தோம், அந்த இதுல நம்ம மேற்கோள் காட்டியிருந்தோம். நீங்க இந்த தாலிங்கிறது, இந்த கரிசமணிங்கிறது அது ஒரு சடங்காக, அது வந்து கரிசமணி அருந்து விட்டால் கூட அது பெருகி விட்டது, அந்து விட்டதுன்னு கூட சொல்ல மாட்டாங்க, பெருகி விட்டது என்றுதான் சொல்லுவாங்க. அதை கோர்க்கிறதுக்குன்னு தனியாக நூல் போட்டு அதற்குன்னு பிரத்யேகமாக அது புனிதப்படுத்தி செஞ்சு செஞ்சு அதை என்ன செய்வாங்க, கழுத்துல போட்டுக்கொண்டு அதை கண்ணில் எடுத்து ஒத்தி கொண்டு இப்படியெல்லாம் ஒரு வழிபாடாக நடத்துறாங்களே, இது நம்ம மார்க்கத்துல உள்ளதா? இது இது ரசூலுல்லாஹ் காட்டி தந்திருக்கிறாங்களா? இது எந்த இந்த அடையாளம் என்னத்திற்கு? ஒரு பெண்ணு தாலி கட்டினா தான் திருமணமானவன் என்ற அடையாளம் இருந்ததா? அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல இஸ்லாத்துல அந்த மாதிரியாக ஏதாவது ஒரு வழிமுறையை உண்டாக்கி இருக்கிறாங்களா? இப்ப இவங்களா தானே உண்ட புது புகுத்துறாங்க. இது உலமாக்களுக்கு பெரும்பகுதி சம்பந்தம் இல்லாட்டாலும் இது உலமாக்களும் ஆதரிக்கிறாங்களா இல்லையா? உலமாக்களும் செய்யறாங்களா இல்லையா? திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய உலமாக்கள் அந்த அந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் இதுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை, இதை ஏன் செய்யறேன்னு பேசுறாங்களா? பேசலையே. அப்ப இதை கொண்டு போய் எதோட ஒப்பிடக்கூடாது. இப்ப வந்து இங்க அந்த தை மாசம் தை பதினஞ்சு தை பதினஞ்சுல பொங்கல் திருவிழா கொண்டாடுவாங்க. அவர்கள் கொண்டாடுறது மாதிரி நீங்கள் வந்து பொங்க பொங்கலை விட்டுப்புட்டு, அதாவது பச்சரிசி வெல்லம் போட்டு அவங்க செய்யறதை விட்டுப்புட்டு நீங்க புழுங்கரிசியும் கருப்பட்டியும் போட்டு செஞ்சாலும் கூடாதுதான். எப்ப பொங்கல் பொங்கல் அன்னைக்குண்டு, அந்த திருவிழா அன்னைக்குண்டு, தை பதினஞ்சு அன்னைக்குண்டு அதுக்குண்டு பிரத்யேகமாக நீங்க வந்து நாங்க பொங்க வைக்கிறோம், இந்த பொங்க சோறு ஆக்கி சாப்பிடுவதும் கூடாது. மற்ற நேரத்துல பொங்க சோறு ஆக்கி தான் சாப்பிடலாமே, சோறாக்கி சாப்பிடலாம், பச்சரிசியில வெள்ளத்தை போட்டு சாப்பிடலாம், அந்த அது தவறு கிடையாது. பிரத்யேகமாக அதே மாதிரி கான்செப்ட்ல அதே மாதிரி செய்யக்கூடிய ஒரு விசேஷம், ஒரு திருவிழாவில் அதே மாதிரி செய்யக்கூடிய விஷயங்கள் வரும்போது தவறா போயிருமா இல்லையா? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த ஒரு ஹுனைன் போர்னு நினைக்கிறேன். இப்ப அந்த போருக்கு புறப்பட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. போய்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல வந்து அப்ப இஸ்லாத்தை புதிதாக தழுவிய சிலர் தாத்து அன்வாத் என்று சொல்லக்கூடிய ஒரு மரத்தை பார்க்குறாங்க. இது யூத கிறிஸ்தவர்கள், அது பிற மதத்தவர்கள் அதை புனிதப்படுத்தக்கூடிய ஒரு மரமாக இருந்தது. அதாவது வாள்கள் எல்லாம் அதுல தொங்க விட்டுட்டு போனாங்கன்னா போர்ல நம்ம வெற்றி பெற்றுடலாம் அப்படிங்கிற ஒரு வழிமுறையை என்ன செய்றாங்க, அவங்க கடைபிடிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயத்தை பார்த்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஒரு தாத்து அன்வாத் அது மாதிரி ஏற்படுத்துங்களேன் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடுமையாக கோவப்பட்டு என்ன செய்றாங்கன்னா, உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயங்களை வந்து நீங்க ஜானுக்கு ஜான் முனத்துக்கு முனம் பின்பற்றுவீர்கள். நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட எப்படி அந்த மக்கள் வந்து கேட்டார்களோ, கடல் கடந்து வரக்கூடிய நேரத்துல அந்த மக்கள் கேட்கறாங்க, என்ன கேட்கறாங்க, இந்த மாதிரி அவங்க பல கடவுள்கள் வணங்குறா, நமக்கு பல பல கடவுள்கள் இல்லையே அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு இறைவன் தான் என்பதற்கு மிகப்பெரிய அத்தாட்சியாக ஆதாரமாக கடல் பிளக்கப்பட்டு பிறவனுடைய படையிலிருந்து காப்பாற்றப்பட்டு பிறவன் மூழ் மூழ்கடிக்கப்பட்டு கரையை கடந்து வரக்கூடிய நேரத்துல அங்க ஒரு சமுதாயத்தவர்கள் பல தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுறாங்க. இது மாதிரி நமக்கு பல கடவுளை ஏற்படுத்துங்கள் என்று கேட்டார்களே, அதற்கு ஒப்பாக இருக்கிறது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப இந்த விஷயங்கள் நீங்க வச்சு பார்த்தீர்களே ஆனால், இப்ப தாலி என்பது ஒரு இன்னொரு மதத்துல வந்து புனிதமாக கருதப்படுதா இல்லையா? அது வந்து ஒரு சடங்காக செய்யப்படுதா இல்லையா? அப்ப அதை எப்படி முஸ்லீம்கள் செய்ய முடியும்?
மந்த சப்ப பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும்ங்கிற ஹதீஸ் என்ன சொல்லுது? இந்த ஹதீஸை தான் நம்ம மேற்கோள் காட்டணும். எந்த உசூல்ல இருந்து சுன்னி கேட்குறது? இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம சொன்னோம். பிற சமுதாயத்தவர்கள் புனிதமாக வழிபாடாக செய்யக்கூடிய அவர்களுக்கு ஒப்பாக நடக்கக்கூடாது, அவர்கள் செய்யற மாதிரி செய்யக்கூடாது. இதுக்கு இந்த ஷேக் அப்துல்லா ஜமாலி மாதிரி ஆளுக்கு அவங்க ஆடை உடுத்துறாங்க, நம்ம ஆடை நமக்கு ஆடை உடுத்த அனுமதி இருக்கிறது. ஆடை உடுத்து அவுரத்து போட அவுரத்தை மறைக்க வேண்டிய மார்க்கம் சொல்லி இருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான வாதத்தை வச்சு என்ன செய்ய முடியாது, இந்த தாலியை நியாயப்படுத்த முடியாது அப்படிங்கிறத. அதே மாதிரி இந்த பண விஷயமா சொல்றாங்க. பணத்தை செல்வம்னு சொல்றாங்க, செல் அல்லாவே செல்வம்னு தான் சொல்றான். அவங்க வந்து அது செல்வத்துக்கு மகாலட்சுமின்னு சொல்றாங்க. அல்லாவே ஹைருங்கிறான், சிறந்தது செல்வம் அப்படிங்கிற அடிப்படையில நம்ம வந்து செல்வத்தை அதிகமாக கொடுக்கும் பொழுது, சுருக்கி கொடுக்கும் பொழுது அப்படியெல்லாம் குர்ஆன்லயே அல்லாஹ் பேசுறான். அப்ப அந்த செல்வத்தை வந்து அவர்கள் வந்து ஒரு கடவுள் தந்தாரு அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க மகாலட்சுமின்னு சொன்னாலும் சரி, ராமான்னு சொன்னாலும் சீதைன்னு நமக்கு பிரச்சனை இல்லை. பணம் என்பது அது அல்லாஹ் வந்து இந்த உலகத்துல மக்கள் வாழ்வதற்காக இந்த காலத்துல காசு பணமா இருக்கிறது, பேப்பர்ல அச்சடிக்கப்பட அந்த காலத்துல வந்து பண்டமாற்று முறையாக இருந்தது, அப்புறம் அங்கே நாணயமாக இருந்தது, எல்லாமே அந்த ஒரு பொ அதை கொடுத்து விட்டு வேற ஒரு பொருளை வாங்கி கொள்வது அந்த மாதிரி தான் மார்க்கத்தில் நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குது. அவங்க அவங்க வந்து புனிதமாக கருதுனா என்ன, கருதாட்ட நமக்கு தேவை கிடையாது. ஆனா இங்க அந்த தாலி என்ற விஷயம் என்னென்றா, பிற மதத்தவர்கள் அதை புனிதமாக அவர்கள் மட்டும் கருதுகிறார்கள். அதை நம்ம சமுதாயம் என்ன செய்து காப்பி அடித்து செய்து கொண்டிருக்கிறது. இந்த காப்பி அடிக்கப்பட்டது இஸ்லாத்துல கிடையாது என்ற அடிப்படையில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தெளிவாகவே சொல்லி இருக்கிறோம். அதான் சகோ மௌலவி மஜீத் அவங்களுடைய கேள்விக்கு உண்டான பதில்.